Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எனக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் சர்ப்ரைஸாக இருக்குது அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியுங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போதான் சுட சுட புதிய வீடியோக்கள் தினசரி உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை என்னென்ன காத்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற வெட்டிங் டேவாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward.
இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசி அதிபதி ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை 6ஆம் இடத்துல இருக்கிறது. 7ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்துல குருவும் 9ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக ஹாப்பியான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு நிறைய சிந்தனை வளம் பெருகும், புதிய புதிய ஐடியாக்கள் நிறைய உருவாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. சிறப்பாக உங்களது முன்னேற்ற சிந்தனைகள் காரணமாக அதிகமான வளர்ச்சியை நீங்கள் பெற முடியுங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய புதிய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகி வியாபாரிகளுக்கு சந்தோஷமான நல்ல உயர்வை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வழிமுறைகள் இன்னைக்கு உருவாகும். வியாபாரம் மட்டுமல்ல, உங்க பர்சனல் வாழ்க்கையிலும் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும். உத்தியோகத்திலும் நல்ல வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. தொழிலை மிகப்பெரிய அளவுக்கு விரிவுபடுத்த முடியும். உங்களால பெரிய கடையாக உங்க கடையை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுங்க. மேலும் உங்களது பொருட்களை வந்து சந்தைப்படுத்துவதில் நீங்க அதிகமான முன்னேற்றத்தை காண முடியும். நல்ல பெரிய அளவில் நீங்க பிரபலமாகக்கூடிய வகையில் உங்க தொழிலை வந்து சிறப்பாக நீங்க செய்து முடிப்பீங்க. எனக்கு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நீங்க நிறைய முயற்சி செய்யணுங்க, சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. அதிகமான முயற்சிகளை செய்யும் போது இன்னும் நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் நீங்கள் உங்க பேச்சு திறமையை பயன்படுத்தலாங்க. பக்குவமா பேசுவீங்க. அந்த பக்குவமான பேச்சு திறமையின் மூலமாக பல காரியங்களை உங்களால் இன்னைக்கு சாதித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. நல்ல ரெஸ்ட் கிடைக்குங்க. இன்னைக்கு நல்லா ஓய்வெடுத்து நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நல்ல ஒரு புத்துணர்வோடு நீங்கள் செயல்பட முடியும். இன்றைய தினம் எதிர்பாராத சில உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களது பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு சிறப்பாக சமாளித்து நெருக்கடி இல்லாத நல்ல சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு நிம்மதியாக இருக்க முடியுங்க. இன்றைய தினம் வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் தொழிலில் நல்ல எதிர்பார்த்தபடி தன லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்க உங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள்ல நீங்க கையெழுத்திட்டு மகிழக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே வியாபாரிகளுக்கு அற்புதமான நாள் இன்றைய தினம். எழுத்து இலக்கியம் சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னைக்கு வந்து சேருங்க. புதிய புதிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு வரும்போது அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாணவர்களுக்கு நல்ல கல்வி சம்பந்தமான முயற்சிகள் வெற்றிகளை பெறும் நண்பர்களே. எனவே மாணவர்கள் முயற்சிகள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் முதற்கொண்டு எல்லாருமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அது மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய யோகமும் இருக்கு நண்பர்களே. குடும்பத்துல ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் என்ன யோசிக்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் எப்படி குணம் இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க டியூன் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். குடும்ப உறுப்பினர்களோட குணமறிந்து செயல்படும் போது இன்னும் நல்ல வெற்றிகள் நீங்கள் பெற முடியுங்க. பல காரியங்கள் நீங்க வந்து செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளும் போது சின்ன சின்ன தடைகள் வரலாங்க. ஆனா உங்களது காரியங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எண்ணியபடியே உங்கள் காரியங்களை முடிக்க முடியும். அதனால நீங்க இன்னைக்கு சிறப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் நல்ல லாபகரமான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமைந்துள்ளதுனால இந்த சிறப்பான சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை தான் நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே உங்களுக்கு உயர் அதிகாரிகள் மூலமாக நல்ல மனமகிழ்ச்சியான சூழல் ஏற்படும் நண்பர்களே. சந்தோஷமாக நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து உங்க உயர் அதிகாரிகள் கேட்டுக்கொண்டு நீங்க செயல்படும் போது நிம்மதியாக உங்க ஒர்க்கை வந்து நீங்க சிறப்பாக செயல்படுத்த முடியுங்க. உங்க மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள்லாம் சிறப்பாக நீங்க செயல் வடிவில் கொண்டு வர முடியும். உங்க மனசுல பாசிட்டிவான எண்ணங்களை இன்னைக்கு உருவாக்கி கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அழகான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. காதல் அப்படின்றது உயிரில் கலந்த ஒரு உணர்வாக இன்றைய தினம் நீங்கள் உணரப்பெறக்கூடிய சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் இனிமையான காதல் வாழ்க்கையை இன்னைக்கு நீங்க அனுபவிக்க போறீங்க. இன்னைக்கு திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினம் பயணங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னா நீங்க ஒரு திட்டம் போட்டு நீங்க பயணங்களை மேற்கொள்வது முன்கூட்டியே ஏற்பாடு செய்யறதால ரொம்ப முக்கியங்க. ஸோ பயணங்களின் போது அந்த மாதிரி ஏற்பாடு செய்வது நீங்க பயன்பெறும் போது நீங்கள் அதிகமான நன்மைகளை பெற முடியுங்க. ஏன்னா பயணங்கள் டிராவல் பண்றீங்க அப்படின்னா ஆன் the ஸ்பாட்ல போய் சில விஷயங்களை ஏற்பாடு செய்யறதுன்னா கொஞ்சம் டைமிங் உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ முன்கூட்டியே நிறைய ஏற்பாடுகள் செய்து கொண்டு பயணங்களை மேற்கொள்ளுங்கள். முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத பொருட்களை வாங்காதீங்க. அவசியமான பொருட்களை மட்டும் வாங்குங்க. குடும்பத்துல சின்ன சின்ன உடல்நல குறைபாடுகள் குடும்ப உறுப்பினர்கள் ஏற்படுவதன் காரணமாக சில வேலைகள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு இழுபறியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பயணங்களுக்கான திட்டங்கள் பாதிக்கப்படலாம். எனவே அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்க வேலைகளை சிறப்பாக நீங்க செய்து அதிகமான பாராட்டுகளை நீங்க பெற முடியும் நண்பர்களே. ஓய்வு நேரத்தை சிறப்பாக நீங்க யூஸ் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸோட நீங்க இன்றைய தினம் ஜாலியாக சந்தித்து மீட் பண்ணி நீங்க பேசலாங்க. அதுக்காக பிளான் பண்ணிக்கோங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் அழகான நாளுங்க. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு இனிமையான மாலை நேரம் உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதன் மூலமாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாக்கி கொள்ள முடியுங்க. நீங்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வாழ்க்கைக்கு துணை கூட அதிகமான நேரத்தை நீங்க உட்காந்து பேசுறது, புரிதல் போன்றவற்றை ஏற்படுத்திக் கொள்ள நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. இரவு உணவையாவது நீங்கள் ஷேர் பண்ணிட்டு சாப்பிட்றது நல்ல நண்பர்களே. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். முயற்சிகள் நிறைய செய்யுங்க. இன்னைக்கு இந்த சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கிறது. அற்புதமான உங்களது கருத்துக்களை எல்லாம் இதை ஏற்றுக்கிறதுனால இன்னைக்கு நிம்மதியான ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று கிரீன் கலர், இன்னொன்று ரெட் கலர். இந்த ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைதுங்க. நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பவர்கள் யாரெல்லாம் என்ற தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். இருந்தாலும் தேவையில்லாத பொருட்களை நீங்க வாங்கக்கூடாதுங்க. நீங்கள் இருக்கிற பொருட்களை யூஸ் பண்ணிக்கோங்க, செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் இன்னும் சிறப்பாக குறைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. நல்ல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய வியாபாரம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க, நெருக்கடிகள் குறையும். பூசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எழுத்து இலக்கியம் சார்ந்த பணிகள் இருக்கும்போது நல்ல வாய்ப்புகள் புதிதாக கிடைக்குங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் எல்லாருமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அண்டை வீட்டார், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் என அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய எல்லாருமே சக ஊழியர்கள் முதற்கொண்டு உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடைய குணம் அறிந்து நீங்கள் செயல்படும் போது இன்னும் நல்ல வெற்றிகளை, மனம் நிம்மதியை நீங்கள் பெற முடியும். நினைத்த காரியங்களை நீங்கள் முடிப்பதற்கு கொஞ்சம் தடைகள் வரலாம். ஆனால் எல்லா தடைகளும் உங்களால் உடைத்தெறிய முடியுங்க. எனவே சிறப்பான நாள் இன்றைய தினம். அதிகமான ஓய்வு கிடைக்கும். அதனால நிறைய ஓய்வு எடுத்துக்கொண்டு நீங்கள் செயல்பட முடியும். ரெஃப்ரெஷ்ஷான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு புத்துணர்வான நாளாக அமைதி நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.